வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். முதல்ல இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டால் யாருமே அதை தெளிவாக சொல்கிறது கிடையாது. இப்போ ஒரு விஷயங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இதான் பேர், அது எல்லாமே ஆங்கிலத்தில் தான் விளக்கம் கொடுக்க முடியுதே தவிர எந்த மொழியில் எழுதுனாங்க அப்படிங்கிறது இது பண்ணும். இப்போ இது தமிழக அரசு. இப்போ தமிழக அரசு தமிழ் சார்ந்த விஷயங்கள், அதற்கு உண்டான அறம் நெறி, இதெல்லாம் சட்டத்திட்டங்களில் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. தமிழ் அறத்துக்கு புறம்பாக தான் இந்த சட்டங்கள் வந்து இருக்குது. அப்போ இப்போ உள்ள சட்டத்திட்டங்கள் எது, எந்த அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறையில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய அரசின் சட்டத்திட்டங்கள் தான் இன்றைக்கி நடைமுறையில் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்கு இந்த அரசியல்வாதிங்கிற கூட்டம். இப்போ தமிழக அரசுன்ட்டு சார்ந்து பேசினோம்னா அதனுடைய நெறிமுறைகள், வாழ்வியல் அதெல்லாம் வந்து வேறையாக இருக்கும். இப்போ செங்கோன்மையா கொடுங்கோன்மையா அப்படின்னு கேட்டால் இது கொடுங்கோன்மை அப்படிங்கிறது தான் தமிழில் வந்து சொல்லுவாங்க. தமிழக அரசுனால் நம்ம தமிழ் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசணும், ஆங்கிலேய அரசை பற்றி பேச முடியாது. இப்போ நீதிங்கிற சொல்லு எதில் எப்படி வந்துச்சோ அதை தான் நம்ம எடுத்து பேச முடியும். இப்போ ஆங்கிலத்தில் வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு கேட்டால் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த 326 என்னமோ இபிகோ இபிகோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தமிழில் வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எங்கேயோ உள்ள ஒரு சட்டத்திட்டங்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே திணிச்சிக்கிட்டு கேட்டால் தமிழக அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கும் இந்த அரசுக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. செய்கிறதெல்லாம் தமிழ் அறத்திற்கு புறம்பான செயல். செஞ்சுட்டு கேட்டால் தமிழக அரசுன்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இதாகும்? அதான் கலிகாலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எல்லாம் கலப்பினமாகி இது பண்ணிக்கிட்டு போட்டுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு. அதனால் தமிழில் நம்ம வந்து அந்த குழப்பத்தை விடுறது கிடையாது. நம்ம நமக்கு உண்டான நெறிமுறைகளை எடுத்துகிட்டு வாழ்வியல் வாழ்ந்துட்டு இது பண்ணுவோம். இப்போ இந்த சட்டத்திட்டங்கள் யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஒரே இதில் இப்போ அம்பேத்கர்னு சொல்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் மட்டும்தான் இயற்றுனானா அப்படின்னா கிடையாது. இன்னும் நிறையா பேர்கள் வந்து அதில் சம்மந்தப்படுறாங்க. இந்த அம்பேத்கர்னால் அம்பேத்கர் அவர் இனத்துக்கு தான் அது பொருந்தும். இந்த சட்டத்திட்டங்கள் வந்து தமிழுக்கு வந்து பொருந்தாது. அது வந்து ஆதிக்கம் செலுத்துகிற மாரி போகும், சர்வாதிகாரம் மாரி போகும். அதனால் அந்தந்த குடிகளோடைய சட்டத்திட்டங்கள் அவங்களுக்கு தான் அது பொருந்தும். இப்போ ஆங்கிலேய சட்டத்திட்டங்களை வந்து நம்மள்ட்ட வச்சுக்கிட்டு கேட்டால் தமிழக அரசுன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு நிற்கிது.
இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காண்டி முதல்ல சட்டத்திட்டம் வந்து அவன் போடுற இஷ்டத்துக்கு நம்ம ரூலு அவன் இஷ்டத்துக்கு போட்டுருக்கான்னா அதெல்லாம் நம்ம கடைபிடிக்க முடியாது. இந்த ஹெல்மெட்டு இது போடலன்னா அதுக்கு ஒரு கேஸு, அதுக்கு ஒரு இவங்கெல்லாம் யார்? இவங்க இந்த கொடியை நிறுவனாங்களா? தமிழ் சமூகத்தை வந்து இவங்க நிறுவனாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து சர்வதிகாரம் மாதிரி போயிட்டுருக்கு. ஆங்கில அரசின் அடிவர்த்தியாக செயல்படுறாங்க.